அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தை விட்டு முழுமையாக விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடனும் மற்றும் சூரியன் சந்திரனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஒன்பதாம் இடத்திற்கு சுக்கிரன் வருவது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு கிரக மாறுதலாக நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க. ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் மிதுன ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் அனைத்திலும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது நிச்சயமாக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கிரன் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் தங்களுடைய வாழ்வை செல்வ செழிப்பு வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துபவர் சுக்கிரன். அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க. உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் தங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். தங்களுடைய செல்வ செழிப்பை தாங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகத்தை கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனென்றால் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது நண்பர்கள் சில சூழ்ச்சிகளால் தங்களிடம் இருந்த அனைத்துமே போய்விட்டு ஜீரோ பூஜ்ஜியம் என்ற நிலையில் இருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் சுக்கிரனின் வலுவும் அவர்களிடம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் ஹீரோ என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பனர். அது மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் நவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களில் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும், அல்லது ஐந்து இடங்கள் அல்லது அதிகபட்சம் ஆறு இடங்கள் வரை குரு உட்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடம் வரைக்குமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார். கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு, சுபத்துவ பாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும் போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் ஜென்ம ராசியிலோ ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். மூன்று, பத்து ஆகிய இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனும், ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சற்று சின்ன தடையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமரும் போது அவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த சுக்கிர பயிற்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. தனது உச்ச ராசியான மீன ராசியில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார். எனவே இந்த சுக்கிர பயிற்சி மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். காரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் தன்னுடைய உறவுகளாலே ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்லாது அலுவலகம் சார்ந்த பணிகள்ல நயவஞ்சகமாக மற்றவர்களின் நட்பு வட்டார சூழ்ச்சிகள் அவர்களை தோற்கடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடன் இருந்தவர்களே அவர்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பை போன்றவற்றை இழந்து தன்னுடைய வாழ்வே சூனியமாகிவிட்டது என்று நினைத்த ஒருவருக்கு நவ கிரகங்கள்ல சுக்கிரன் மட்டும் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரிப்பதால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அவரே கனவில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் தன்னாலேயே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அந்த நபர் அத்தனையும் இழந்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தன்னிடம் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார். தொழில் என அனைத்திலும் அவருக்கு அடுத்தடுத்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறாருங்க. தன்னுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே, மற்றவர்களுடைய சம்பாத்தியம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் தன்னுடைய சாம்ராஜ்யமாக உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை அவருக்கு சுக்கிர மகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது போன்றுதான் மனித வாழ்வில் சுக்கிர மகாதிசை அல்லது சுக்கிர திசை நடைபெற்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புக்திகள் நடைபெற்றால் மிகவும் ஒரு அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும். அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புக்திகள் நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிர புக்தி நடைபெறும் போதும் மிக சிறந்த யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற புத்திகள் நடைபெறும் போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிர மகாதசை என்றால் நிச்சயமாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சௌகரியமான சூழ்நிலை போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் ஏற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன. அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அதிரடியான நிகழ்வுகளாக சுக்கிரன் எழுதிய தலைவிதியாக குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. இந்த தருணத்தில் சப்தம பார்வையை தைரியஸ்தானத்தில் அதீதமாக செலுத்துகிறார். எனவே குடும்ப ரீதியான பணிகள் எவ்வளவு சிக்கலாக கவலை நிறைந்தவையாக இருந்தாலும் அவற்றை தைரியமாகவும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தருணத்தில் ஏற்படாது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடும் வீண் வாக்குவாதங்களும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் மாற்றம் பெறுகிறது. மனதில் நிம்மதி பிறக்கக்கூடிய வகையில் அன்பும் பாசமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகுகிறது. எனவே திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக ராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. நிர்வாகத்தின் ஆதரவும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இப்போது வேலை இழந்தவர்களுக்கு கூட புதிய வேலையில் உடனடியாக இணைவதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கிரன் பெற்று தருகிறாருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் நம்பிக்கையுடன் தைரியத்துடன் மிகப்பெரிய அளவில் முதலீடும் தெளிவான சிந்தனையும் செய்வதற்கான வாய்ப்பு உருவாகுவதால் அனைத்திலும் லாபம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தனித்தோ கூட்டு முயற்சியோ எதுவாக இருந்தாலும் தொழில்துறையில் அசுர வளர்ச்சி கிடைக்கிறது. நிதி நெருக்கடிகள் ஏற்பட்ட நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகள் தொழில் ரீதியாக மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த தருணத்தை சற்று சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு ஒன்பதாம் இடத்தில் அமர்வது மட்டுமல்லாது இந்த இடத்திற்கு பிறகு பத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகள்ல துரதிர்ஷ்டவசமாக இருந்த பின்னடைவுகள் அனைத்தும் விலகுகிறது. அனைத்தும் இனி நன்மையாகவும் அதிர்ஷ்டமாகவும் மாறுவதற்கான யோகத்தை கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பெற்று தருகிறாருங்க. கலைத்துறையில் சந்தித்து வந்த தடைகள் அனைத்தும் விலகுகிறது. வருமானம் தொடர்ந்து உயரக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில் பின்னடைவை சந்தித்த ஒரு சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவதோடு எதிர்கால தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தையும் பெற்று தருகிறாருங்க சுக்கிரன். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாது கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதிற்கு வந்திருப்பதால் பெண்மணிகள் உங்களுடைய பொறுப்புகள் மட்டுமல்ல அனைவரையும் கவனமாக பார்த்து கொண்டு மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக நீங்கும். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறப்பான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.